ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலரது வாழ்க்கையில் சில உறவுகள் பேச விருப்பம் இல்லாமல் அப்படியே இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்படி நம்மளை அவாய்ட் பண்ணிட்டும் இருப்பாங்க. இப்படி இருக்கிற பேச விருப்பம் இல்லாமல் இருக்கிற உறவுகள் உங்ககிட்ட தானே வந்து பேசணுன்னா இதை மட்டும் பண்ணுங்கங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இங்கே நிறைய மனிதர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா மௌனமாவாங்க. அது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசுறதுக்கு எந்த ஒரு வார்த்தையும் இல்லை அப்படிங்கிறதுனாலையா? இல்லைங்க. இந்த இவங்ககிட்ட பேசி எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது நல்லா பேசிட்டு இருந்த சில மனிதர்கள் பேசாமல் அப்படியே மௌனமாவாங்க. ஒரு செயலில் தோல்வி கிடச்ச பிறகு தான் அந்த தோல்விக்கிட்ட வழி கேட்டு அந்த வெற்றிங்கிற ஒரு இலக்கை வந்து அடையிறோம். ஒரு செயலை நம்ம செய்ய தொடங்குகிறோம், அதில் தோத்துட்டோம் அப்படின்னா மனம் உடஞ்சி போய் உட்காரக்கூடாது. அந்த தோல்வியில் நிறைய கற்றுக்குவோம். எப்படிங்கிறீங்களா? பல அனுபவங்களை பட்டிருப்போம். அப்படி அனுபவங்கள் பட்டதுனால தான் இப்படி போனால் இப்படி தோற்றுவோம் அப்படிங்கிறது நமக்கே தெரிய வரும். அதை கற்றுக்கிட்டு திருப்பி அகெயின் நம்ம வந்து என்ன செய்யணும், ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக வெற்றிங்கிற ஒரு படி வந்து கிடைக்கும். அதனால் தோல்வி தான் வெற்றிக்கு வழிகாட்டி அப்படின்னே சொல்லுவேன். ஒருத்தங்க உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா மனசை வந்து தளர விடாதீங்க. அதில் நீங்கள் நிறைய கற்றுருப்பீங்க, நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க. இது உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு படிக்கட்டாக இருக்க போகுது. இந்த தோல்வி வழியாக தான் நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க. இது உண்மை. ஒருத்தங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா திருப்பி அவங்க வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துன்னா அது யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாதுங்க. வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்க உறவாக இருக்கலாம், இல்லைன்னா பொருளாக இருக்கலாம். எதுனாலும் உங்ககிட்ட வந்து சேரணும்னு இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். அதனால் ஐயோ ஒருத்தங்க நம்மக்கிட்ட பேசாமல் போகிறாங்களே, ஐயோ நம்மளை விட்டுட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் அவங்க வந்து சேரணும்னு இருந்துன்னா கண்டிப்பாக யார் தடுத்தாலும் அது நிறுத்த முடியாது, வந்து சேரும். ஒருத்தங்க அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த அவமானத்தை பார்த்து நீங்கள் துவண்டு போய் உட்காந்துடக்கூடாது. அவங்கக்கிட்ட சாதிச்சு காணிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் அவங்களுக்கு சரியான பதிலடியாக இருக்கும். ஒருத்தங்க உங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா திருப்பி அவங்க வந்து ஐயோ அவங்க எங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஓரத்துலேருந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. யார் அவமானப்படுத்துனாங்களோ அவங்க முன்ன சாதிச்சு காணிங்க, பல வெற்றிகளை அவங்க முன்ன பெற்று வாழ்ந்து காணிங்க அப்படின்னே சொல்லுவேன்.
ஒரு உறவு வந்து முக்கியம் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த உறவுகள் உள்ளே இருக்கிற அந்த உணர்வுக்கு மதிப்பளிப்பாங்க. உங்கள் உணர்வுக்கு அவங்க மதிப்பளிக்கலைன்னா அவங்க வந்து அந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். இன்றைக்கி உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க பேசாமல் பிரிஞ்சு போகிறாங்கன்னா, விட்டுட்டு போகிறாங்கன்னா, பேசாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க உங்கள் உறவு முக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது உறவு முக்கியம்னு நினச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போ கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க, இல்லைன்னா அவங்களே யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கிற அந்த உணர்வுக்கு அவங்க கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது உண்மை. இன்னொன்று என்னென்னா, பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. மனசை ரணமாக்கின பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி அவங்க மனசை கஷ்டப்படுத்தியிருப்பீங்க. திருப்பி அகெயின் போய் நீங்கள் செய்தது தப்புன்னு உங்களுக்கு புரிய வரும்போது நீங்கள் சாரி கேட்டாலும் அவங்க உங்களை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டாங்க. இது எதுக்கு சமம் அப்படின்னா, ஒரு பூட்டு இருக்குது, அந்த பூட்டில் சாவியை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதை போய் உடைப்பீங்க. அப்படி உடைச்ச பிறகு என்ன பண்ணுவோன்னா, அந்த சாவி கிடச்சுன்னா ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கிடையாது இல்லை. நல்லா இருக்கிற மனசு, உங்ககிட்ட அன்பாக இருக்கிற மனசை ஏதோ ஒரு வார்த்தையை பேசி அதை நீங்கள் சுக்கு நூறாக உடைச்ச பிறகு அங்கே போய் சாரி கேட்டிங்கன்னா அது வந்து பழைய நிலைமைக்கு வருமானம் இல்லைங்க. ஒரு பூட்டை உடைச்ச பிறகு அந்த சாவி இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல. அதே போல தான் வார்த்தைகளால் ஒரு மனசை காயப்படுத்தின பிறகு அவங்ககிட்ட போய் திருப்பி நீங்கள் வந்து சாரி கேட்டும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அடுத்தவங்ககிட்ட பேசும்போது அந்த வார்த்தைகளில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லுவேன். யாருக்கு மனசையும் காயப்படுத்தாத அளவு நம்ம வார்த்தைகளை வெளியே பேசுகிறோமா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாகவே இருங்கங்க. வார்த்தைகளால் நம்ம காயப்படுத்திட்டு அகெயின் வந்து பழைய அன்பு அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறது முட்டாள் தனம் அப்படின்னே சொல்லுவேன். எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, கைமாறு கருதாத உதவி, அதே போல் சுயநலம் இல்லாத உறவு, இதெல்லாம் ஒருத்தங்க வாழ்க்கையில் இருந்துன்னா அவங்கள விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை அப்படின்னே சொல்லுவேங்க. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு வைங்களேன். அவங்க மனசில் ஓடுறது என்ன தெரியுமா? ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு அவங்க மனசில் இருந்துட்டு தான் இருக்குது. ஏதோ ஒன்று அவங்ககிட்ட எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து உண்மையான நட்பா அப்படின்னா இல்லைங்க. எதிர்பார்ப்பே இல்லாமல் ஒரு உறவு உங்ககிட்ட உண்மையாக பேசி பழகுதுன்னா அந்த உறவு உண்மையான உறவுங்க. அந்த உறவுக்கு மதிப்பளிங்க, அந்த உணர்வுக்கு மதிப்பளிங்கன்னு சொல்லுவேன். இப்படி எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாமல் உங்ககிட்ட உண்மையாக இருக்கவங்கள மனசளவில் நீங்கள் வார்த்தைகளால் காயப்படுத்தும் போது அந்த மனசு எவ்வளோ ரணமாகும், உங்களை வெறுக்க வர செய்யும். ஒருத்தங்க நல்லா பேசிட்டு பேசாமல் போகிறாங்கன்னா அவங்க மனசு ரொம்ப வலியை ஏற்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் காயத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். அதுக்கு நீ எல்லாத்தையும் நான் அப்படி சொல்ல மாட்டேன், சில பேர். அதனால பேசாமல் போகிறாங்க அப்படின்னா சிலவங்க என்னென்னா, என்ன ஒன்றா இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலையே, அவங்கள மன காயப்படுத்தும்படி நான் வாழலையே, அதுக்கும் பிறகு ஏன் என்னை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு, ஏன் பேசாமல் இருக்காங்க அப்படின்னா, சிலது வந்து உங்ககிட்ட நான் சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் பழையபடியும் பண்ணுவீங்க. அப்படின்னா மௌனம் சிறந்தது அப்படின்னு சொல்லி மௌனமாகவே இருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, சரி இப்போ பேசாமல் போகிறாங்க அப்படின்னா, ஒன்று உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கைகள் குறைஞ்சிருக்கும், இல்லைன்னா உங்கள் இடத்த ஃபில் பண்ண இன்னொரு உறவு வந்திருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா தேவைக்காக உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த தேவைகள் நிறைவேறின உடனே இன்றைக்கி உங்களை பிடிக்காமல் ஆயிருக்கலாம். அதே போல் சில தவறுகளை நீங்கள் பண்ணிட்டு தாங்க இருக்கீங்க. என்னடா நாங்கள் என்ன தவறு பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த உலகத்தில் உயிரே நிரந்தரம் கிடையாதுங்க. அப்படி இந்த உயிரே நிரந்தரம் இல்லாத இடத்துல இந்த உறவு லாஸ்ட் வர நிரந்தரமாக நம்மக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பினது யாரோட தப்பு? உங்கள் தப்பு தானே. நீங்கள் நம்பினதுனால இன்றைக்கி அவங்க பேசாமல் இருந்த உடனே உங்களுக்கு வலிக்குது இல்லை? அதனால தான் சொல்கிறேன், யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அப்படி நம்பினாலும் இவங்க உண்மையாகவே நம்மளை பாசமாக வைக்கிறாங்களா, நம்ம பாசத்தை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இவங்க ஒர்த்தானவங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. நல்ல பாசம் வச்சுட்டு நல்லா பேசி பழகின பிறகு அவங்க உங்களை விட்டுட்டு போன பிறகு ஐயோ ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற அந்த சூழ்நிலையாவது கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா முதல்ல நீங்கள் சூதானமாக நீங்கள் வந்து யோசித்திருப்பீங்க. அதனால் ஒருத்தங்க அன்பாக இருக்கிறாங்கன்னா கண்மூடித்தனமாக அவங்கள நம்பாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா இனி யாருமே என்கிட்ட வந்து பேசண்டாம் அப்படிங்கிற ஒரு மௌன நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அதாவது தனிமையை நேசிப்பாங்கன்னு சொல்கிறேன். இவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த அன்பு வச்ச நபர் இவங்களுக்கு நல்லா வச்சு துரோகம் பண்ணியிருப்பாங்க. அந்த துரோகத்தை தாங்காமல் இனி யாரையுமே என் வாழ்க்கையில் நான் நம்ப போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி எனக்கு தனிமையே பெஸ்ட், எனக்கு நானே ராஜா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி வந்திருப்பாங்க. இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் யாரையாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயோ இவங்க முந்தைய மாதிரி இல்லை மாறிட்டாங்கன்னு மட்டும் சொல்லாதீங்கங்க. ஏன்னா பல பேரை நம்பி இன்னைக்கு அவங்க துரோகம் பண்ணதை நினச்சி அதுலேருந்து வெளியே வர முடியாமல் நிறைய பேர் தனிமையே பெஸ்ட் அப்படின்னு சொல்லி தனிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. இது உண்மைதானே? சிலவங்க பேசாமல் போகிறாங்கன்னா அவங்க வந்து பேசுறதுக்கு உங்ககிட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு இல்லைங்க. இன்னும் பேசி உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க தனிமையை நேசித்து அவங்க பேசாமல் இருக்கலாம். ஏன் இந்த முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னா, முதல்ல உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப பேசியிருப்பாங்க, பழகியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்க அன்பை புரியாமல் அவங்கள அலட்சியப்படுத்தியிருப்பீங்க, அவாய்ட் பண்ணியிருப்பீங்க, அவங்க மனசு காயப்படும்படி பேசியிருப்பீங்க. அதனால் இன்னும் நம்ம பேசி அவங்களையும் கஷ்டப்படுத்தி நம்மளும் கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு தனிமையே பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை உங்களை விட்டு பேசாமல் போயிருக்கலாம். இந்த ஒரே காரணத்துக்காக அவங்க உங்களை விட்டு பேசாமல் போனாங்கன்னா நீங்கள் போய் பேசுங்கங்க. ஏன்னா இது வந்து மனசளவில் காயப்பட்டு உங்களை உண்மையாக நேசித்த உறவு விலகி இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் சுயநலமே யோசிக்காமல், தன்மானத்தை யோசிக்காமல் போய் பேசுகிறது தவறே இல்லை. ஏன்னா உண்மையான அன்புக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இதே இது இல்லை உங்களை விட இன்னொன்று பெஸ்ட் இல்லைன்னா உங்களை தேவைக்காக மட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா அது உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. கணவன் மனைவிகள் என்றைக்குமே சேர்ந்துருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். பிரியக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில் உங்களை நம்பி 2 குழந்தைகளோ ஒரு குழந்தையோ இருக்க தான் செய்யும். அந்த குழந்தைகளுக்காக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க. ஏன்னா வாழ்க்கையில் குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். அன்பால் ஒருத்தருக்கு ஒருத்தர் திருத்தி அன்பாக அரவணைச்சி அந்த லைஃப்பை கொண்டு போக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க உங்களை தேடி வரணும்னா ஒன்றுலே நீங்கள் மன காயத்தை கொடுத்துருப்பீங்கன்னா அவங்ககிட்ட போய் சாரி கேட்குறது தப்பே கிடையாது. அதே இது ஒன்றுக்கு இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தேவைக்காக பழகின உறவுனா அந்த உறவு தேவையில்லை. அவங்க முன்னா அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வாழ்ந்து காணிங்க, உயர்ந்த நிலைமைக்கு வாங்க. அப்போ அவங்க தன்னாலே தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.